ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இந்த dravida model ஆட்சியில் வந்துட்டு தினமும் ஒரு பிரச்சனை வந்து மக்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ உங்களை போன்ற போராளிகளும் அதுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நேற்று ஒரு பிரச்சனைக்காக பேசணும், இன்றைக்கி அதே போல் ஒரு அத்தியாவசியமான பிரச்சனை ஏரிகள், குளங்கள், இந்த மாதிரியான நீர்நிலைகள் வந்துட்டு ஆக்கிரமிப்புகள், அதை வந்து சுத்தப்படுத்துறதுங்கிற மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதில் இன்றைக்கி நாமக்கல்ல சட்டக்கல்லூரி கட்டுவதற்காக ஒரு ஏரியிலேருந்து முன்னெடுக்கிறதுக்கான தகவல் பற்றி நீங்கள் சொன்னீங்க. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் ஐயா. என்ன பிரச்சனை நடந்தது, மக்கள் எதுக்காக அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு.
நையப்புடை நேயர்களுக்கு எனது மாலை வணக்கம். நல்ல கேள்வி கேட்டீங்க. நாம் திரும்ப திரும்ப ஏன் எடப்பாடியார் சரியானவர் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உரைகள். அவர் வந்த பிற்பாடு தான் குடிமராமத்து 400 கோடி பணம் ஒதுக்குனது, கிராமப்புறங்களில் இருக்கிற ஏரி குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டது, மழை காலங்களில் மழைநீர் தேங்கிறது, அது விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு அந்த திட்டம் துவங்கப்பட்டு வெற்றிகரமாக நடந்தது. அவர் அதை ஆரம்பித்து வச்சோடனே ஆங்காங்கே இருக்கின்ற கிராமப்புற மக்கள், மாணவர்கள்லாம், படித்த பட்டதாரிகள்லாம் கூட நம்ம ஊர் ஏரியை நாமளும் தூர்வாருவோம்னு சொல்லிட்டு தமிழகம் பூரா, இன்னும் தேனி மாவட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஏரிகள் தூர்வாரப்பட்டது. அது மாதிரி நேரடியாக நான் பங்கு கொண்டதுனால அதை சொல்கிறேன். அது மாதிரி இங்கே பேளுக்குறிச்சி இந்த பகுதியில் நிறைய தூர்வாரப்பட்டது. இன்று என்ன நடக்குதுன்னா, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற போது என்ன நடக்குதுன்னா, நாமக்கல்லில் ஒரு சட்டக்கல்லூரி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு கட்டுமான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை ஒருத்தர் கட்டுமான பணியை கான்ட்ராக்ட் எடுத்தவர் வந்து அவருக்கு 3000 மெட்ரிக் டன் மண் தேவைப்படுது. அவர் என்ன பண்ணுறாரு, namakkal மாவட்டத்தில் namakkal ஒன்றியத்தில் ரங்கப்பநாயக்கம்பாளையம்ங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு 55 ஏக்கர் நிலப்பரப்புள்ள ஒரு ஏரி இருக்குது. அது சின்ன ஏரி. அது வந்து சுற்றி இருக்கிற சிலுவம்பட்டி அந்த பகுதி கிராமப்புற மக்களுக்கு குடிநீர், கிணத்தடி நீர் மேலே வர்றதுக்கும் ஒரு 1000 1200 ஏக்கர் பாசனத்துக்கும் பயன்படுற ஏரி. அந்த ஏரியில் நாங்கள் மண்ணை 3000 மெட்ரிக் டன் மண் வெட்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரோ ஒரு பொதுப்பணித்துறையில் ஏதோ ஒரு அதிகாரிகிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்து தொடர்ந்து நான் வர்றது, மக்கள் தடுக்கிறது, இது ஒரு வாரமாக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற போது கூட அங்கேருந்து எனக்கு தொலைபேசி வந்தது. அந்த தொலைபேசி என்னென்னா, இப்படி ஆர்டிஓ வந்து காவல்துறையை வச்சு மிரட்டி எங்களை மிரட்டி மண் எடுத்துருவேன், உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்லாம் கேட்டாங்க. இப்படி தொடர்ந்து இங்கே ஒரு பக்கம் வந்து ஏரியில் மண்ணை எடுக்கிறதுக்கு ஒரு கான்ட்ராக்டருக்கு இந்த அரசு நிர்வாகம் வந்து அனுமதி கொடுத்ததா சொல்கிறாங்க. அது எப்படி தெரியல. ஏன்னா இப்போ இருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் வந்து ஏரி குளங்களை பாதுகாப்பதில் ஒரு அக்கறை உள்ளவராக இருப்பாங்க.
திருமதி துர்காதேவி
ஏற்கனவே இங்கே வந்து டிஆர்ஓ இருந்தபோது நாம் வந்து பரமத்தி ஒன்றியத்தில் இருக்கிற பரமத்தி இடும்பங்குள ஏரியை வந்து தூர் வாரணும், கரையை வசத்தணும் அப்படிங்கிற போது 2 நாளைக்கு முன்னாடி போய் மனு கொடுக்குறோம். அடுத்த நாள் வந்து காலையில் வந்து அவங்க இடும்பன்குளம் ஏரிக்கே போயிட்டாங்க. எனக்கு தாசில்தார் சொல்லித்தான் எனக்கு தெரியும், நான் போனேன். அப்படிப்பட்ட மாவட்ட ஆட்சியர் இருக்கிற இந்த namakkal மாவட்டத்தில் எப்படி இந்த ஏரியில் 3000 மெட்ரிக் டன் மண்ணை அள்ளி கட்டணம் கட்டுறதுக்கு பயன்படுத்துகிறாங்கங்கிறது எனக்கு தெரியல. நாளைக்கு தான் போய் மாவட்ட ஆட்சியரை சந்திக்கலான்னு இருக்கிறேன். என்ன நடக்குன்னு தெரியல. ஆனால் இதே மாவட்டம், இதே மாவட்ட நிர்வாகம் கொங்கனாபுரத்தில் அந்த ஒரு 2000-3000 ஏக்கருக்கு சுற்றி இருக்கிற ஒரு 12 கிராமங்களுக்கு நீர் ஆதாரமாக இருக்கிற ஒரு ஏரி. அந்த ஏரியை அந்த ஊர் மக்களே நாங்கள் வந்து தூர்வாரி மழை காலங்களில் நீரை தேக்கிறதுக்கான இதை பண்ணுறோம், எங்களுக்கு தூர்வாரதுக்கு அனுமதி கொடுங்கன்னு அவங்க போராடிட்டு இருக்காங்க.
தூர்வாரக்கு அனுமதி தர மாட்டேங்கிறாங்க.
தூர்வாரத்துக்கு அனுமதி கொடுக்காத அந்த நிர்வாகம் கொங்கனாபுரத்தில் நடக்குது.
அது எந்த பகுதிங்க ஐயா?
தூர்வாரத்துக்கு அனுமதி கொடுக்காத நிர்வாகம் இங்கே மண் அள்ளுறதுக்கு எப்படி அனுமதி கொடுத்ததுன்னு தெரியல. இது ஒரு முரண்பாடாக இருக்குது. இது இது என்ன நோக்கம், என்ன அடிப்படையில் இது நோக்கம் என்னவா இருக்கும்னு நாம் யூகிக்க முடியுதுன்னா, எல்லாமே பணம்.
இல்லை, தூர்வாரது
3000 மெட்ரிக் டன் மண் அள்ளுறதுக்கு அவன் தொலைதூரத்தில் போய் கொண்டு வந்தான்னா எவ்வளோ செலவாகும்? அதை ஈஸியாக ஒரு இடத்த காட்டி விட்டு அனுமதியும் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போகலாம்ல.
இல்லை சுலபமாக நடக்குதுங்க ஐயா. 3000 மெட்ரிக் டன் ஒரு ஏரியில் மண் அள்ளுறாங்கன்னா அந்த ஏரி வந்து இன்னும் ஆழப்பட தானே செய்யுது. அதனால் நீர்வளம் வந்து நீர் தேக்கம் வந்து நீர்பிடிப்பு அதிகமாக தானே இருக்க செய்யும். அதில் ஏதாவது பாதிப்பு இருக்குங்களா?
நீங்கள் மண்ணை அள்ளி ஆழப்படுத்துறதுங்கிறது அந்த ஊர் மக்கள் பார்த்துக்குவாங்க. நீங்கள் எல்லாம் மண்ணெல்லாம் அள்ளிட்டு பாறையாக விட்டுட்டு அந்த குண்டும் குழியுமா விட்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த தண்ணி வந்து தேங்க போகுது?
ஒரு சமன்பாடாக இருக்காது.
அங்கே இருக்கிற அது ஒரு நல்ல வண்டல் பகுதி. அந்த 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 நீங்கள் அப்படி என்ன உங்களுக்கு அப்படி ஒரு அக்கறை? அந்த ஏரியை வந்து நீங்கள் அந்த மக்கள் எதிர்ப்புக்கு பின்னாடி அவங்களெல்லாம் காவல்துறையை வச்சு மிரட்டி நான் மண் அள்ளுறோம்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அப்படி ஒரு அக்கறை இருக்குமானா, கொங்கனாபுரத்தில் அந்த பகுதி மக்கள் வந்து நாங்கள் தூர்வாரி அந்த ஏரியை காப்பாற்றிக்கிறோம், எங்களுக்கு தண்ணி தேங்கிறதுக்கான வசதி ஏற்படுத்திக்கிறோம்னு சொல்லும்போது ஏன் அங்கே அந்த அக்கறை இல்லைன்னு கேட்குறேன்.
இல்லை, அந்த இடத்துல அனுமதி கொடுக்குறனால அரசுக்கு ஒன்றும் செலவும் கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. எதனால அனுமதி மறுக்கிறாங்க?
இல்லை இல்லை, நீங்கள் இதெல்லாம் சரிதானுங்க. அது இந்த முரண்பாட்டை தான் நாம் சொல்கிறோம்.
இல்லை, மறுப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு கேட்குறேங்க ஐயா.
அது அங்கே தான் போய் கேட்கணும். ஏன் அது அவங்களுக்கே தெரியல, அந்த கிராமப்புற மக்களுக்கே தெரியல, ஏன் எங்களை தூர்வாரதுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க புலம்புறாங்க. அது என்னன்னு தெரியல, அது விசாரிக்க வேண்டிய விஷயம். ஒவ்வொன்றுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஆனால் இது தூர்வாரதுக்கு மக்கள் மத்தியில் அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன காரணம் இருக்க போகுது தெரியல. இதை விடுங்க. இது போலவே தினம் தினமும் போராட்டம். காமராஜ் யூனிவர்சிட்டியில் பேராசிரியர்கள் போராட்டம். காமராஜ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் வந்து என்னால் நிர்வாகம் பண்ண முடியல, என்ன இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா கொடுத்துட்டாரு, பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லிட்டார் அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். அப்போ இந்த அரசு என்ன தான் பண்ணுது? நிர்வாக இயந்திரம் அப்படியே நைந்து சீனிச்சு போய் இத்து போய் கிடக்குதா? இதை இனிமேல் காப்பாற்றவே முடியாதா? அது யார் காப்பாற்றுவது? அப்போ இந்த நிர்வாக இயந்திரத்தை வேலை வாங்குவதற்கு ஒரு தகுதி இல்லாத அரசு, ஆளுமை இல்லாத அரசு இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
இல்லை, இதை தொடர்ந்து அடுத்ததாகவும் ஒரு கேள்வி வந்திருக்குங்கய்யா. இப்போ 888 கோடி ஊழல் குற்றச்சாட்டு வந்து திரு கே நேரு, அமைச்சருக்கு கே நேரு அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்துங்க ஐயா.
இந்த dravida model ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்கள் எந்த அமைச்சர்கள் மீது வழக்கு இல்லாமல் இருக்குது? ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. 400 நாள் 450 நாள் சிறையில் இருந்தார். 62 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு தான் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வந்தார். அந்த வழக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த செந்தில் பாலாஜியே மக்கள் மத்தியில், அந்த செந்தில் பாலாஜியே ஆளுகின்ற அரசு வந்து மக்கள் மத்தியில் எப்படி அந்த பிம்பத்தை கொண்டு போகுதுன்னா, அவர் பெரிய செயல் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு மடைமாற்றம் செஞ்சு அவர் மேலே இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் மக்கள் மறந்து போகிற மாதிரி முதல்வரே வந்து அவரை பாராட்டிட்டு போய் அந்த ஊழல்வாதிகளுக்கு இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இடத்த கொடுத்துருக்கிற அரசு இந்த அரசு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதில் இந்த இடத்துல ஒரு பெரும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, அவர் அரசியல் ரீதியாக திட்ட ரீதியாக ஒரு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டங்கள் எதையாவது கொண்டு வந்து பெரிய ஆளுமையான அமைச்சராக வந்துட்டாரா அப்படின்னா அது உறுதியாக ஒன்றுமே கிடையாது. எல்லா அமைச்சர்களும் செய்கிற அதே வேலையை பண்ணி தான் செஞ்சுருக்காரு. ஆனால் அவருக்கான ஒரு கரிஷ்மாவை ஏன் கொடுக்குறாங்க?
அவரை பற்றியான விமர்சனத்துக்கு நாங்கள் போகல. அவர் வந்து பெரிய முதலமைச்சரே வந்து அவரை மோசமாக திட்டியிருக்காரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும்போது இதே முதலமைச்சர் அவரை மோசமாக திட்டியிருக்காரு. அதே முதலமைச்சர் இவரை புகழ்ந்தும் பேசியிருக்காரு. ஆனால் அவர் ஊழல் பேர்வழிங்கிறது நீதிமன்றத்தோட வழியாக போயிடுச்சு. நீதிமன்றத்தில் அவர் 400 நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவர். இப்போ 62 கோடி ஊழல் செய்து செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போயிட்டு வர்றார்.
ம் ம்
அமைச்சர் பதவி இல்லாமல் இருக்கார். ஒவ்வொரு அமைச்சர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு. அது போலவே தான் நேருக்கு. நேரு லாலா அவருடைய சொந்த ஊர்லேருந்து அரியலூரில் போய் மிளகா வத்தல் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த குடும்பம் எனக்கு தெரியும். அவர் வந்து மதிமுகவுக்கு வைகோ கூட இருந்தவர். அதுக்கப்புறம் திமுகவுக்கு வந்தவர். கரூர் மாவட்டத்துடைய செயலாளராக இன்றைக்கி அரவக்குறிச்சி எம்எல்ஏவாக இருக்கிற இளங்கோவுடைய அப்பா வந்து மதிமுக மாவட்ட செயலாளர். அவர் இறந்ததுக்கு நேரு வந்து மரியாதையெல்லாம் பண்ணிட்டு போனார்.
அதாவது பிரிக்கப்படாத திருச்சி மாவட்டங்களா? இல்லை ம்
திருச்சி மாவட்டத்தில் இருந்தார். அப்படிப்பட்ட நேரு, சாதாரண எளிமையான குடும்பத்தில் பிறந்த, விவசாய குடும்பத்தில் பிறந்த நேரு இன்றைக்கி 1000 ஏக்கர் விவசாயம் பண்ணுறேன், ஒரு என்ன ட்ரூ வேல்யூன்னு ஒரு காலேஜ் நடத்துகிறேன் அப்படிங்கிற போது இந்த எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குதுன்னா, நாம் ஒரு சின்ன வியாபாரம் பண்ணுறோம், அதுலேயே நம்ம ஆடிட்டர் வந்து நம்மளை ரொம்ப பயமுறுத்துறாரு.
ரியல் எஸ்டேட் நிறுவனம்.
நீங்கள் 8 கோடி ரூபாய்க்கு மேலே டர்ன் ஓவர் ஆனால் இவ்வளோ கட்டணும் அவ்வளோ கட்டணும் அப்படின்னு நம்ம ஆடிட்டர் நம்மளை பயமுறுத்துறாரு. நமக்கு விவசாய குடும்பத்திலேருந்து வந்ததுனால இந்த இன்கம் டேக்ஸ் பற்றி தெரியல, ஆடிட்டர் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு சாதாரண விவசாயி, என்னை போலவே தான் ஒரு சாதாரண விவசாயி நேரு. அவங்க அண்ணன் தம்பி 3 பேர், அவங்கெல்லாம் சாதாரணமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவர் குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய சொத்து எப்படி வந்ததுன்னு ஒரு கேள்வியிலேயே அங்கே ஊழல்ங்கிறது தொக்கி நிற்குதல்ல. அப்படி சம்பாதிக்க முடியுமா? கள்ள நோட்டு அடித்தா கூட சம்பாதிக்க முடியாது. ஆக இந்த ஊழல் எல்லாம் நியாயப்படுத்துறதுக்காக அரசு பதவி வாங்கிட்டு அமைச்சர் பதவி, மாவட்ட செயலாளர், கட்சிகளோட பெரிய தூண் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திக்கிட்டு, அப்புறம் எவ்வளோ அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு போனாலும் காரில் வந்து இறங்குனா எல்லோரும் கும்பிடுறான். அந்த மனோபாவம் வந்து இப்போ மக்கள் வந்து தூக்கி எறிகிற வரையிலும் இவர்கள் எல்லாம் வளம் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எப்பொழுது ஒழுக்கமாக ஒழுங்கினமானவனாக இருக்கானோ, ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானானோ, எப்பொழுது என்னுடைய சொந்த வாழ்க்கையிலேயே ஒழுக்கமாக இல்லாத இருக்கானோ, அவனையெல்லாம் மக்கள் தூக்கி எறிகிற வரையிலும் இவர்கள் நடமாட்டம் மக்கள் மத்தியில் புழக்கமெல்லாம் அதிகமாக தான் இருக்கும். இதை மக்கள் தான் தண்டிக்க முடியும். மக்களை தவிர நமக்கு வேறு மார்க்கமே இல்லை.
இல்லை, இடி வர்றது வந்து அது அரசியல் ஆதாயத்துக்காக வந்துட்டு மத்திய அரசாங்கம் வந்து மிரட்டுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
இங்கே பாருங்கள், எல்லா அரசு இயந்திரங்களையும் இயக்குவது வந்து அரசாங்கமாக தான் இருக்க முடியும். அல்லது அரசாங்க எல்லா அரசு இயந்திரங்களும் சுதந்திரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அந்தந்த காலகட்டத்தில் இப்போ இடி வர்றதுக்கு அரசாங்கம் நெருக்கடி கொடுத்ததுன்னு யாராவது சாட்சியங்களோடு சொல்ல முடியுமா? இப்போ இடி வந்து நானும் ஒரு அரசியல்வாதி தான், என்னை வந்து இடி நெருங்குதா? சாதாரண மக்கள் மத்தியில் இடி போகுதா? இடி போகிறது வந்து இடிக்கு தெரியும் இவ்வளோ ஊழல் கொட்டு. அதாவது நீங்கள் முதல்ல சம்மன் கொடுக்குற போதே அந்த ஈடிக்கு தெரியும் இங்கே ஏதோ நடந்திருக்குதுன்ட்டு. அந்த ஆய்விலிருந்து தானே, அவங்களுக்கு இருக்க தரவுகளிலிருந்து தானே அவங்க சம்மனை கொடுக்குறாங்க. சம்மன் கொடுத்து 30ஆவது நாள் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நீதிமன்றத்துக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. எதுவோ ஒன்று, ஒரு மக்கள் மத்தியில் நீங்கள் சரியாகவோ தவறாகவோ விமர்சிக்கப்பட்டால் அதிலிருந்து வெளியே வர்றது, நான் நிரபராதின்னு வெளியே வர்றது உங்கள் பொறுப்பு தான். அது வரையிலும் மான ரோசம் உள்ள எந்த ஒரு அரசியல்வாதியும் எனக்கு இந்த பதவி வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போய் ப்ரூவ் பண்ணிட்டு வருவான். அவன் தான் அரசியல்வாதி, அவன் தான் நாணயமானவன். உங்களால் முடியுமா?
அந்த அரசியல் காமராஜர் அவர்கள் காலத்திலேயோட முடிஞ்சு போச்சு.
அரியலூரில் ரயில் விபத்து நடக்குது. டெல்லியில் இருக்கிற லால் பகதூர் சாஸ்திரி ராஜினாமா பண்ணுறார்.
ராஜினாமா பண்ணுறாரு.
அப்போ அப்படிப்பட்ட ஒழுக்கமான ஒரு அரசியல். இப்போ என்ன நடந்தாலும் கவலை இல்லை, நான் மந்திரி பதவியில் இருப்பேன்.
அப்படின்னு சொல்லிட்டு நாம் திரும்பவும் வந்து எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, நான் மறுபடியும் நல்லா செய்கிறேன் திரும்பவும் கேட்பாங்க. திரும்பவும் மக்கள் ஓட்டு போடுற மனநிலைக்கு போனாங்கன்னா அவங்க தலையெழுத்து இது திருத்துறதுக்கு யாராலையும் முடியாது.
இல்லை, அதாவது அந்த இடத்துல மக்களுக்கும் வேறு வாய்ப்பு இல்லாத மாதிரி தானே இருக்குது. அதாவது என்ன சொல்கிறதுங்க ஐயா, ஒன்று இந்த பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலையும் சில தவறுகள் அந்த மாதிரி நடக்கத்தான் செய்யுது. உதாரணமாக சொல்லப்போனால் 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போதே எடப்பாடியார் வந்து அவராக முன் வந்து ராஜினாமா செஞ்சுருக்கணும். ஏன்னா நானே டிவி பார்த்து தான் செய்தி அறிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். அது மிக பெரும் நெக்லிஜென்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு பதில் வந்து ரொம்ப நமக்கு ஆச்சரியக்குரியதாக இருந்துச்சு, ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருந்தது அந்த செய்தி நமக்கு. ஏன்னா
இருங்க இருங்க, நீங்கள் எடப்பாடியார் பண்ணிட்டார், இது எத்தனை 100 தடவை இந்த கேள்வி கேட்பீங்களாங்க? ஏங்க நான் கேட்குறேன், எடப்பாடியார் தப்பு பண்ணிட்டார் சரிதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அருணா ஜெகதீசனை போட்டு விசாரணை கமிஷன் போட்டிங்கல்ல, அந்த விசாரணை கமிஷன் அடிப்படையில் என்ன உங்கள் நடவடிக்கை?
இல்லை, நடவடிக்கை வந்து ரெண்டாம் பட்சங்க இல்லை, இவர் தார்மீக பொறுப்பேற்றிருக்கணும் இல்லையா?
அதெல்லாம் விடுங்க, நடவடிக்கை என்ன பதில்?
அவர் ஆட்சியில் தானே நடந்தது இது
அதெல்லாம் விடுங்க. தார்மீக பொறுப்பு அதான் தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கிட்டாரு, ஏற்றுக்கல, அதனால் மக்கள் அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, எதிர்கட்சி தலைவராக்கிட்டாங்க, முதலமைச்சரை எதிர்கட்சி தலைவராக்கிட்டாங்க. சரி, அதெல்லாம் சரி. மறுபடியும் அரசாங்கம் வந்து நான் ஒரு அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் போட்டாங்க. அந்த விசாரணை கமிஷன் என்னாச்சு?
ஐயா.
மக்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லுங்களேன். அதை விடுங்க.
இல்லை, அதாவது வேதாந்தா பிரச்சனையில் வந்து ரெண்டு கட்சிகளும் ஒன்றா தான் செயல்படுது. ஆனால் இந்த விஷயம் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் கூட்ட தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். இவர் திரு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்தின் ஒரு கருப்பு புள்ளி ஸ்டெர்லைட் சம்பவம்ங்கிறது நான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
அது கரெக்டில் எல்லா மக்கள் மத்தியில் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கலாம். அது கடைசி அது கடைசி நாள் நடக்குது. அது கடைசி நாள் ஏன் நடக்குது, அதுக்குள்ளே என்ன பூந்துது அப்படிங்கிறதெல்லாம் நானும் அந்த காலத்தில் இருந்தவன் தான். ஆனால் ஒரு கடைசி ஒரு 4-5 நாள் நான் அங்கே போகலை, அது வேறு விஷயம். ஆனால் திரும்ப திரும்ப ஒரு தவறை சுட்டி காட்டி இன்னொரு மாபெரும் தவறை மறைக்கிறது முயற்சி பண்ணுறது இந்த ஊடகங்கள் தர்மமாக கேட்குறேன். அப்படிலாம் இல்லை. அடுத்தாப்புல இப்போ இது எல்லாமே இந்த ரொம்ப கேலி கூத்த. இப்போ வரும்போது ஒரு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு தகவல், அது எனக்கு ரொம்ப ஓபிஎஸ் பேசுகிறாரு. அப்போ இந்த பக்கம் எடப்பாடியார் உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் உதயகுமார் உட்காந்துருக்காரு. அந்த வீடியோ காட்சியை பார்த்தேன் நான். அவர் பேசுகிறாரு. அப்பப்போ நான் டிடிவிகிட்ட பேசுவேன். அவர் வந்து என்கிட்ட என்னுடைய ஒரு முகத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க, இன்னொரு முகம் நீங்கள் பார்த்ததில்ல, சமயம் வரும்போது அதை நான் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னார்.
இது சத்தியம். அப்புறம் இன்னொன்று சொன்னார், நான் ஒரு பொல்லாத 420
யார் டிடிவி சொன்னதா சொன்னாருங்க.
டிடிவி வந்து ஓபிஎஸ் கிட்ட சொன்னதா ஓபிஎஸ் அதை யூடியூப்பில் இப்போ இன்றைக்கி பார்த்தேன் நான். இதை பார்த்தபோது அப்போல்லாம் பார்க்கல, இதை பார்த்தேன்.
சரி,
நான் சரியான 420, அதான் நான் சரியான 420 அப்படின்னு ஓபிஎஸ் டிடிவி பற்றி சொல்கிறாரு.
உண்மை தானே சொல்லியிருக்காரு.
இது சத்தியம்னு வேற சொல்கிறார். அந்த டிடிவி எடப்பாடி பழனிசாமி துரோகி, அவருக்கு வந்து டிடிவின்னு கூட சொல்ல தெரியல, அவரை வந்து ஆபிரகாம் லிங்கன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம், நான் அரசியல் விட்டே போகிறேன்னு சொல்லி அவரை தனிப்பட்ட தாக்குதல் பண்ணார். ஒரு அயோக்கியத்தனமான தாக்குதல். அந்த டிடிவி பேசுகிறத ஊரெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு சலவாயம் பேசுகிறான் பாரு அப்படின்னு ஊரெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் அரசியல் அசிங்கமாக இல்லைங்களா? ஒரு தனி மனித ஒரு அரசியலில் நாங்கள் போட்ட பிச்சை, நாங்கள் கொடுத்தது, யார் கொடுத்தான்னு கேட்க சொல்லு.
ஐயா, இதுக்கு நான் என்னுடைய கருத்தை கொஞ்சம் சொல்லிக்கலாங்களா?
இது
அதாவது 2007 வந்து ஜெயலலிதா அம்மா வந்து போயஸ்கார்லேருந்து துரத்தி விட்றாங்க டிடிவி அவர்களை. 2017 2016 அம்மாவோட உயிர் பிரியற வரைக்கும் போயஸ் கார்டனுக்குள்ளேயே விடல. உயிர் பிரிஞ்ச பிறகு தான் வந்துட்டு உள்ளே வர்றாரு டிடிவி.
விடல.
அது வரைக்கும் அவர் உள்ளே வரல. அப்போ எப்படியான ஒரு துரோகத்தை வந்து அதிமுகவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் செஞ்சுருந்தா அவங்க இந்த மாதிரி துரத்தி விட்டுருப்பாங்க.
நீங்கள் அந்த வீட்டில் கொள்ளையடிக்கிறதுக்கு சசிகலா வழியாக உள்ளே போனவன் தான் டிடிவி. அங்கே போய் கொள்ளையடிச்சிட்டு அந்த அம்மாவுக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கா?
இல்லை, இந்த அம்மாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவரை செங்கோட்டையன் திரும்ப அவர் கூட நான் ராஜவிஸ்வாசியாக இருந்தவன் அதிமுகவுக்குன்னு சொல்கிறவர் அவர் கூட போய் சேர்றது.
உள்ள வச்சிருக்கு. ஆமாங்க, துரத்தி அடிக்கப்பட்டார். அது அசிங்கம்ங்க. அவர் 1008 பேசிட்டு போகிறாரு. ஆனால் யதார்த்தமானது எல்லாத்துக்கும் உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன, எல்லா வீட்லேருந்து துரத்தி அடிக்கப்பட்டாருன்னு தெரிஞ்ச விஷயம். அந்த அம்மாவையும் சேர்த்து வெளியில் போக சொன்னாங்க. அந்த அம்மா கண்ணீரும் கம்பளியுமா ஒரு கடிதம் எழுதி எங்கள் சொந்தக்காரங்களாம் உள்ளே வர மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி மறுபடியும் அந்த அம்மா உள்ளே போய் சேர்ந்தது. அதுக்கப்புறம் செத்த போது சசிகலா கூப்பிட்டு கூட வந்து நின்னவர் தான். உடனே உடனே இவங்கெல்லாம் சசிகலா. இப்போ அந்த சசிகலாங்கிற பிம்பம் என்னென்னா, ஒரு நீங்கள் எசமான் ரூட்டு நாய் கூட ரொம்ப சிரிச்சுக்கிட்டு நிற்கும். அது மாதிரி இப்போ எசமானே போயிட்டார். அது மாதிரி இந்த அம்மாவுக்கு பின்னாடி போய் இவங்கெல்லாம் மறைஞ்சிக்கிட்டு அந்த அம்மாவுடைய ஆதரவில் வந்து ஏதோ ஒரு பதவி வாங்கிட்டு மறுபடியும் அதிமுகன்னு சொல்லிக்கிட்டு வந்தவங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியுமா, அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சேலம் கண்ணன் சர்க்காரியா கமிஷன் ஊழல் வழக்கில் வாதாடினவர், சர்க்கார் கமிஷனே போட்டவர் அவர் சேலம் கண்ணன். அவர் எல்லாமே இந்த திராவிட முன்னேற்ற கழக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதனுடைய வளர்ச்சிக்கு ஆணிவேர் வித்திட்டவங்க அந்த காலகட்டத்தில். அவங்க வீட்டிலெல்லாம் மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு உட்காந்துருப்பார் செங்கோட்டையன்.
எனக்கு சேலம் கண்ணன் வந்து ஒரு விதத்தில் சொந்தம். சேலம் கண்ணனுடைய அண்ணனுக்கு என்னுடைய சிஸ்டர், கசின் சிஸ்டர் கொடுத்துருக்கு. அதனால் எனக்கு அந்த 1964லேருந்து சேலம் கண்ணன் வீட்டில் எனக்கு தொடர்பு இருந்தது. அப்போல்லாம் நான் இவங்களை பார்த்துருக்கேன். சேலம் கண்ணனை பார்க்குறதுக்கு செங்கோட்டையன் வந்து மணிக்கணக்கில் காத்துட்டு உட்காந்துருப்பார். ஆனால் இன்றைக்கி பேசுகிறாரு, நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாங்கள் ஆரம்பித்ததில் நாங்கள்லாம் தூணு அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
அப்புறம் இன்னொரு நிகழ்வும் எனக்கு ஞாபகத்துக்கு வருதுங்க ஐயா.
ம்
2017 வந்துட்டு சசிகலா அம்மையார் வந்துட்டு பெங்களூர் பார்ப்பனர்களை சிறைக்கு போகிறாங்க.
ம்
அங்கே போகிறப்ப வந்து டிடிவி அவர்களை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு போகிறாங்க.
ம்
உட்கட்சியில் இருக்கிற கட்சி நிர்வாகிக்கு தெரியாமல் கட்சியை விட்டு எல்லாரும் சேர்த்து நீக்கிடுறாங்க.
ம்
நீக்கின பிறகும் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க.
ம்
ஆனால் அவங்க சிறையிலேருந்து வெளியே வரபோது அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்ததில்லை, பேச்சுவார்த்தையும் நடக்காத அளவுக்கு அவங்களையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ம் ம்
இவங்க வந்து விசுவாசம் இல்லை, நன்றி கெட்டவர்கள் பேசுகிறவங்க.
ம்
டிடிவி அவர்கள் சசிகலாவுக்கு வந்துட்டு விசுவாசமாக இருந்தார் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குல்ல.
ஏங்க, டிடிவி சசிகலாவுக்கு விசுவாசமாக இருந்திருந்தா சசிகலாமா வந்த பிற்பாடு டிடிவியை தம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு டிடிவிக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணுமில்லங்க. அவங்க இதுவரையிலும் டிடிவியோட பேசுனாங்களாங்கிறது கூட சந்தேகமாக இருக்குது. அப்போ சசிகலாவே ஒழிச்சிட்டு டிடிவி இந்த கட்சியை அபகரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணார், அது தோற்று போச்சு. காரணம் என்னென்னா, இவனுங்க பணம் செலவு பண்ண மாட்டேன், இவனுங்களுக்கு பணத்தை கொள்ளையடிச்சே பழக்கம், பணம் செலவு பண்ணி பழக்கம் இல்லை. அந்த காலகட்டத்தில் ஆபத் பாந்தவனாக நின்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றினவர் எடப்பாடியார். அதை யாராலும் மறுக்க முடியாது. இப்போ ஏன் எடப்பாடியாருக்கு பேச தெரியாது, அவருக்கு நிர்வாகம் பண்ண தெரியாது, அவர் துரோகி அப்படின்னு சொல்கிற இந்த யோக்கியமான டிடிவி தினகரன் ஏன் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளர் ஆக முடியல? அதுக்கு என்ன காரணம்? எடப்பாடியாருக்கு இல்லாத தகுதி பூரா உனக்கு இருக்குதுங்கிற, நீ மன்னார்குடி மாஃபியாவை இப்போ அயோக்கிய பையன், ஆனால் நீயே சொல்லிக்கிற நாங்கள் வந்து மன்னார்குடியில் பெரிய ஆளுன்ட்டு. உன்னால் ஏன் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்ற முடியல? ஏன் அதை கைவசப்படுத்திக்க முடியல? அதுக்கு என்ன காரணம்? உன்னை நீங்கள் வந்து எல்லா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையும் அமைச்சர்களையும் அடிமை போல் நடத்தி அங்கே அவங்கள வசூல் பண்ண சொல்லி நிர்பந்தத்தை கொடுத்து அவங்கக்கிட்ட பணம் வசூல் பண்ணிக்கிட்டு இருந்த ஏஜெண்ட்டாக இருந்தவனுக்கு தான் இந்த ttv Dinakaran Sasikala group. அதனால தான் இவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு பின்னாடி நிற்கிறாங்க. ஏன் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எல்லாமே தெரியாதா? எடப்பாடிக்கு பேச தெரியாது, பண்ண தெரியாதுன்ட்டு அவங்களுக்கு தெரியாதா? ஏன் அவங்க அவரை ஆதரிக்கிறாங்க? அவர் ஒவ்வொரு தொண்டனையும் காப்பாற்றினவர், ஒவ்வொரு தொண்டன் மேலே அக்கறை உள்ளவர். நீங்கள் இப்போ சமீபத்தில் கூட பார்க்கலாம், ஒரு பொண்ணு பிரசவத்துக்கு துடிச்சிட்டு இருக்கும்போது அவர் ஏதோ உதவி செஞ்சு அடுத்த நாள் போய் குழந்தைய பார்த்துட்டு வந்தாருன்னா செய்தி வருது. ஒரு மனிதாபிமானம்ங்கிறது எங்கேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்? இப்படி தானே ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் அவர் ஒரு மனிதாபிமானி, ஒரு விவசாயிகளுடைய விசுவாசி, ஒரு உழைக்கின்றனுடைய உரிமை குரலே அவர் தான். அவரை வந்து துரோகி, நாங்கள் பணம் கொடுத்து நாங்கள் பதவி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு ரத்தமாக துடிக்குது ரொம்ப.
அதுபோல் இன்னொரு கட்சி தலைவர் திரு சீமான் அவர்கள், நானெல்லாம் இளமை காலத்தில், அதாவது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அவரின் பால் ஈர்க்கப்பட்டு அவர் பின்னாடி போயிட்டு இன்றளவும் அவர் வந்துட்டு நான் ஆதரிக்க தான் செய்கிறேன்.
எல்லாம் உங்களை கவர்ந்தவர்.
ஆனால் இப்போ சமீப காலமாக ஒரு மாதம் 2 மாத காலத்தளவில் அவர் திமுக சார்பு எடுக்கிறாரோங்கிற சந்தேகம் எனக்கு வளர்த்துக்கிட்டே இருக்குது. எல்லா பிரச்சனைகளையும், குறிப்பாக இந்த இவர் திருமாவளவன் பிரச்சனை வந்ததுலேருந்து அவர் அடித்த அவரை மாதிரி முறைச்சா நான் அடிப்பேன், எங்கள் அண்ணனை முறைச்சா நான் அடிப்பேன்னு சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் திமுகவுக்கு சார்பான தான் எல்லா பிரச்சனைகளையும் பேசிகிட்டு இருக்காரு. அண்ணா திமுகவை வந்து விமர்சிக்காமல் இருந்தவர், எடப்பாடி வந்து எங்கள் சித்தப்பா அப்படின்னு சொன்னவர், ஒரு தமிழை வந்து ஆட்சி செய்கிறாருன்னு சொன்ன சீமான் அவர்கள் இப்போ அண்ணா திமுக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதற்கு காரணம் வந்து திமுக சார்பு எடுக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜய் எதிர்க்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரா அப்படிங்கிறதுக்கான ஒரு சந்தேகம் இருக்கு. உங்க பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
சீமான் எனக்கு பிடித்த ஒரு தலைவர் தான். நான் ஆரம்ப காலத்தில் அவரை ஆதரித்தவன் தான். சீமான் முதல் முதல் தேர்தல் அறிக்கை வெளியிட்ட போது, இந்த புத்தகத்தை தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட போது அது புகழூர் விஸ்வநாதன் அவர்கள் வெளியிட நான் வாங்கிக்கிட்டேன். இதுதான் முதல் தேர்தல் அறிக்கை, எங்கிட்ட இன்னும் கூட இருக்குது. அவர் வந்து ஈழப்பிரச்சனையை மையப்படுத்தி தமிழ் இளைஞர்களை, அது ஈழப்பிரச்சனையுடைய வீரஞ்செறிந்த போராட்டத்தையும் ஈழப்பிரச்சனையில் வீரஞ்செறிந்த ஒரு தலைவனை பற்றியும் அவர் வந்து இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போனதில் அவர் ஜெயித்தார். வைகோவை காட்டிலும் ஜெயித்தார். வைகோ பேசாத பேச்சு இல்லை. ஆனால் ஒரு இளைஞராக இருந்து இவர் வந்து இளைஞர்களை ஈர்த்தெடுத்தார். இவருக்கு பின்னாடி லட்சோப லட்சம் இளைஞர்கள் திரண்டதுக்கு அதுதான் காரணம். ஆனால் அதை தாண்டி அவருக்கு அரசியல் தெரியல. காரணம் என்னென்னா, அவர் வந்து அவர் நாம் எங்கே இருந்துக்கிட்டு பேசுகிறோங்கிறது அவருக்கு தெரியல. இது ஒரு இந்தியாவினுடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்பால் கட்டமைக்கப்பட்ட ஒரு பாராளுமன்றம். இதுக்குள்ளே இந்த பட்டியாட்டில் துள்ளாட்டை தூக்கலாங்கிற மாதிரி இவர் துள்ளிக்கிட்டு வேணா இருக்கலாம், ஆனால் விடமாட்டாங்க. இவர் ஒரு எல்லைக்கு மேலே இவரை விடமாட்டாங்க. ஆனால் இவர் இப்போ என்ன ஆயிட்டாருன்னா, நீர்த்து போய் அந்த இலங்கை பிரச்சனைகளை, இலங்கையினுடைய வீரஞ்செறிந்த மண், அதனுடைய தலைவர், அதனுடைய 1.5 லட்சம் பேர் மரணித்ததான பரிதாபம், இதை எல்லாமே இவர் வந்து நீர்த்து போக வச்சுட்டார். இளைஞர்கள் மத்தியில் மழுங்கடிச்சிட்டாரு, அவ்வளோதான். அதுக்கு மேலே இளைஞர்களுக்கு சிந்திக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இவர் புதுசாக இவர் தமிழ் இறையாண்மையை பற்றி பேசுகிறாரு. தமிழ் இறையாண்மை பேசுவதற்கு இவருக்கு என்ன அங்கீகரிக்கப்பட்ட எதை வச்சுக்கிட்டு பண்ணுவார்? யாரை எதிர்த்து தமிழ் இறையாண்மையை வாங்குவார்? உனக்கு யார் எதிரி அதை காட்டு. யாரிடமிருந்து நான் இதை பிடுங்குவேன், யாரிடமிருந்து நான் தமிழ் இறையாண்மையை நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு முதல் எதிரி யார்? எதிரியை வரையறுத்து கொண்டு வருமானால் போராட்டம் வந்து தீர்மானிக்கப்படும். ஆனால் நீ இப்போ சீமானுடைய பேச்சு கோமாளித்தனமாக இருக்குது.
இல்லை, அவர் சொல்கிறாரு நான் வருவது.
இப்போ அவர் சொல்கிறார், இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன். அவர் வந்து தன்மானத்தை பற்றி பேசுகிறதுக்கு எடப்பாடியாருக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு கேட்குறாரு. அதே கேள்வியை நான் சீமான்கிட்ட கேட்குறேன், தன்மானத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் அருவருக்கு தக்க விஷமாக ஒருத்தன் பட்டவர்த்தனமாக முறைச்சா அடித்தேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். அதை ஆமோதிக்கிற விஷயமா நீங்களும் பேசிட்டு வர்றீங்கன்னா திருமாவளவனுக்கும் சீமானுக்கும் இந்த சமூகத்தை பற்றியான அக்கறையே கிடையாது. இவர்கள் எல்லாமே திருமாவளவன் ஒரு கட்சியோடு இணைஞ்சு கூட்டு வச்சுக்கிட்டு அவர் பதவி வாங்கிக்கிறாரு, பணம் வாங்கிக்கிறாரு, எல்லாம் நடக்குது. இவர் பதவியே வேண்டான்னு சொல்லிட்டு நான் நிரபராதின்னு மக்களுக்கு மத்தியில் பெரிய யோக்கிய மாதிரி இவர் நினச்சிக்கிட்டு, ஆனால் பின்னாடி இருந்து பணம் வசூல் பண்ணுறாரோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு ரொம்ப ஆழமாக வந்துருச்சு. அதனால் சீமானை பற்றி விமர்சிக்காமல் இருந்தோம்னா தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்தை உண்டாக்கிறோம், இளைஞருக்கு மத்தியில் பெரிய ஆபத்தை உண்டாக்கிறோம். அதனால் சீமானை பற்றியான விமர்சனம் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நான் முடிவெடுத்திருக்கேன்.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். மிக்க நன்றி ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.